ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சுக்கிர பகவானே நமக. ஸ்ரீ சுக்கிர பகவானே நமக. ஸ்ரீ சுக்கிர பகவானே நமக. அனைவருக்கும் வணக்கம். பாகம் 70 காதல் என்ற வரிசையில் இதுவரை 10 வீடியோ போட்டிருக்கோம். இது 11வது வீடியோ. இன்றைக்கி கும்ப லக்னத்துக்கு காதல் வரும் அமைப்பு எப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன் நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது காதல் வரும் என்ற இது விஷயம் மட்டும்தான். திருமணம் நடக்குமா நடக்காதான்றதுக்கு உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தா நம்ம முடிவு செய்ய முடியும். இப்போ காதல் எப்படி வருது அப்படிங்கிறது, எந்த கிரகத்தால் வருகிறது, எந்த நட்சத்திரத்தால் வருகிறது என்பதை நாம் பார்க்கலாம் வாங்க. கும்ப லக்னம்னு சொன்னால் எல்லா ஜாதகத்திலையும் லக்னம் இந்த இடத்துல இருக்கும், இந்த ராசி கட்டத்தில் இருக்கும். இதுக்கு இந்த இடத்துல அப்படியே வரிசை வந்தீங்கன்னா இந்த இடத்துல காதல் என்று எழுதியிருக்கிற இடத்துல கிரகம் இருந்தால், இல்லை என்றால் பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால், நல்லா கவனிக்கணும். கும்பலக்னத்தில் இந்த இடத்துல கிரகம் இருக்கணும். இந்த நட்சத்திரத்துக்கு இந்த ராசி கட்டத்துக்கு தொடர்பு கிடைக்குது. இங்கே கிரகம் இல்லைன்னா பரணி பூரம் பூராட நட்சத்திரமாக இருந்தால் அந்த இடத்தில் எந்த கிரகம் இருந்து தசாபுத்தி நடந்தால் திருமணம் நடக்கும். நல்ல வார்த்தையை கவனிக்கணும். இந்த இடத்துல எந்த கிரகம் இருக்கோ அதுக்குரிய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருவோம். அப்படி இல்லை என்றால் பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் உங்கள் ராசி அம்சத்துக்கு பக்கத்தில் கிரக பாதசாரம் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இந்த பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் இருந்து தசாபுத்தி நடக்கக்கூடிய காலகட்டத்தில் பருவ காலத்தில் இருந்தால் காதல் வரும் என்று கூறிக்கொண்டு இப்பொழுது முழு விவரமாக பார்க்கலாம் வாங்க. கும்பலக்கணம் இந்த இடத்துல சூரியன் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. சூரியன் இருந்தால் நீங்கள் பிறந்த நட்சத்திரம் கார்த்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரம் இருந்தால் காதல் வரும். இங்கே நீச நிலைன்னு சொல்லுவாங்க. நம்ம பலனுக்கு போகலை, நம்ம காதல் வரும் அப்படிங்கிறது மட்டும்தான் பேசிக்கிட்டு இருக்கோம். அடுத்தபடியாக செவ்வாய் எடுத்துக்கிடுவோம். செவ்வாய் இந்த இடத்துல இருந்தார்னா மிருகசீரிடம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் காதல் வரும். அப்படி இல்லை என்றால், இந்த இடத்துல கிரகமே இல்லை என்றால் அதே செவ்வாய் பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் இருந்தாலும் காதல் வரும். இப்படி பலன் எடுத்துக்கணும். புதன் இங்கே இருந்தால் அவர்கள் பிறந்த நட்சத்திரம் ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. குரு இந்த இடத்துல இருந்தார்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்க. அதுக்கு தான் நம்ம இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் கொடுத்துருக்கோம். லக்னம்ன்றது முதல்ல கும்ப லக்னமாக இருக்கணும். காதல்ன்ற இடத்துல இந்த கிரகம் இருக்கணும், எந்த கிரகம் இருக்கணும்ன்ட்டு அவர்கள் பிறந்த நட்சத்திரம் கனெக்டிவிட்டி, இந்த மூணு சேர்ந்தது தான் இந்த காதல்ன்ற சப்ஜெக்ட் வரும். சுக்கிரன் இங்கே இருந்தால் நம்ம ஆல்ரெடி பரணி பூரம் பூராட நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் வரும். சுக்கிரன் இருந்தாலும் உறுதியாக காதல் வரும். சுக்கிரன் எந்த நட்சத்திரத்தில் வேணால் இருக்கலாம். இங்கே வந்து சித்திரை இருக்கும், சுவாதி இருக்கும், விசாகம் இருக்கும், எதில் வேணாலும் இருக்கலாம். இங்கே சுக்கிரன் இருந்தால் கண்டிப்பாக உறுதியாக காதல் உண்டு. சனி பகவான் இங்கே இருக்கிறாருன்னா பூசம், அனுசம், உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு காதல் வரும். ராகு இங்கே இருந்தால் திருவாதிரை, சுவாதி, சதயம் அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு காதல் வரும். கேது இருந்தால், இப்போ ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி கேது இங்கே வந்துட்டு இங்கே 1.5 வருஷம் இருந்தார். இங்கே 1.5 வருஷம் இப்போ போய் இப்போ ராகு கேது பெயர்ச்சி வருது. அப்போ கேது இங்கே இருக்கும்போது அப்போ பிறந்தவங்களுக்கு பூரா காதல் வருமானா கிடையாது. தினசரி 2 மணி நேரம் மட்டும்தான் லக்னம் இருக்கும். இந்த கேது இங்கே இருக்கும்போது அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திரம் பிறந்திருக்கும். பாயிண்ட் அப்படியே உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக பிரிஞ்சுக்கிட்டே வரும். ஓகேங்களா? மற்றவங்களுக்கு வரும், அவங்க ஜாதக அமைப்பில் நம்ம மற்ற விஷயங்களாம் பார்க்கணும். சரி, ஓகேங்களா? சரி, கேது இருந்தால் அஸ்வினி, மகம், மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு காதல் வரும் என்று கூறிக்கொண்டு முழு விவரம் ஒரு ஷார்ட் இப்போ தர்றேன், பாருங்கள். நம்ம முதல்ல வீடியோவில் சொன்னோம்ல, சூரியன் இருந்தால் அப்படின்னு சொல்லும்போது கார்த்திகை உத்திரம் உத்திராடம் சொன்னோம்ல, செவ்வாய் இருந்தால் மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம், அப்படி பார்த்துக்கோங்க. இப்படி குறுக்கு வாட்டில் பார்த்துங்க. இது கிரகம் இருக்கிற இடம், அதனுடைய நட்சத்திரங்கள். இந்த நட்சத்திரங்கள் இருந்தால் காதல் வரும் என்று கூறிக்கொண்டு, உங்கள் ஜாதகம் பலன் பார்க்க வேண்டும் என்றாலும் பொருத்தம் பார்க்க வேண்டும் என்றாலும் எனது நம்பர் மேலே கொடுத்துருக்கேன், அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மீண்டும் இந்த கும்பலக்னத்தில் பிறந்தவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் மீன லக்னத்துக்கு பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.